வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கட் ரோடு ஃபேஸு. இது எங்கே இருக்குன்னா கோதாவாடியில் இருக்குதுங்க. கோதாவாடி கேள்விப்பட்டிருப்பீங்க. பொள்ளாச்சி டு கோவை மெயின் ரோட்லேருந்து கோதாவாடியில் இருக்குதுங்க இந்த பூமி. 2 ஏக்கரா 65 சென்ட்டுங்க. இதுக்கு தனி கிணறு, சர்வீஸ் 5 HP free service எல்லாம் அவைலபிளுங்க. தென்னம்பிள்ளை கன்று மரமுங்க. எல்லாம் போட்டு 1.5 2 வருஷம் அந்த மாதிரி இருக்குதுங்க. 2 வருஷம் கன்று, 1.5 வருஷம் கன்று மாதிரி இருக்குது. சொல்லும் விலை ஏக்கரா 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே உள்ளே போய்க்கலாமுங்க. இதுக்கு தனி கிணறு சர்வீஸ் வந்துடுதுங்க.
அண்ணா மொத்தத்தில் ஒரு 400 அடி வேணும். ஹலோ அண்ணா, ஹலோ.
பூரா ட்ரிப்ளிகேஷன் போட்டிருக்குறாங்க. ட்ரிப்ளிகேஷனில் தான் பாஞ்சிட்ருக்குது. கிணத்துக்கடவுக்கு அடுத்தது கோதவாடி பிரிவு. கோதவாடி பிரிவுலேருந்து நேராக ஊருக்குள்ளே வந்தீங்கன்னா அந்த பூமியை ரீச் பண்ணிக்கலாமுங்க. சொல்லும் விலை ஏக்கரா 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கட் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குது. ஃப்ரீ சர்வீஸு, கிணறு எல்லாமே இருக்குதுங்க. தேவைப்பட்டவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். பூமி யாருக்கு பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏதாவது வாங்குறது விற்கிறது இருந்தாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடு ஏதாவது தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடு வீடியோ இன்னும் போடாமல் இருக்கிறேனுங்க. வீடுகளை எடுத்து போட்டு விட்றேன். வீடு ஏதாவது தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். பூமி நல்லா இருக்குங்க, தப்பு வராது. விலையும் ரீசனபிளான விலை சொல்லிக்கிறாங்க. நன்றி.